Bigg Boss Tamil season 8ல கடந்த 2 வாரமாவே Tharshika, Vishal இவங்களோட அட்டகாசத்தை தாங்கவே முடியலைங்க. ரொமான்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பயங்கரமா கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு மத்தவங்களையும் பாக்குறவங்களையும் வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம தர்ஷிகாவும் Vishal உம். ஸோ இப்ப கூட கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து நம்ம Tharshika Vishal க்கு ஊட்டி விடுறது, Vishal தர்ஷிகாவுக்கு ஊட்டி விடுறது, இந்த மாதிரியான கிரிஞ்ச் விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மத்தவங்களை குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரியான், Soundariya, Jacquline இந்த கேங் மேல இந்த ரெண்டு பேரும் வந்து பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. அவங்க இவங்களை என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்துல இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. வெளியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நேரம் ஆர்மிலாம் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னன்னு தெரியல. ஸோ இவங்க கண்டென்ட்டுக்காக பண்றாங்களா இல்லை என்னத்துக்காக பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஆக மொத்தத்துல Tharshika வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.